நமஸ்காரம், குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும். புரட்டாசி மாதம் மாத பலனாகிய ரிஷப ராசியை பற்றி பேச வந்திருக்கிறேன். ரிஷப ராசியில் லக்னத்திலும் ராசியிலும் குரு வீற்றிருக்கிறார். ஜென்ம குரு தன்னிலே ராமர் வனவாசம் போனது என்று சொல்கிறார்கள். ஆனால் மைக்ரேஷன், அவர்கள் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு மைக்ரேட் ஆவார்கள். 12 குடையவர் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் வீற்றிருப்பதால் செலவுகள் கொஞ்சம் தாறுமாறாகத்தான் இருக்கும். அதிக செலவுகளை ரிஷபராசினியர்கள் செலவழிக்க வேண்டியது வரும். குழந்தை செல்வங்களுக்கு நிறைய செலவழிக்க வேண்டியது வரும். புது தொழில்கள் குழந்தைகளுக்கு உற்பத்தி செய்து கொடுத்தல், தொழில் செய்யும் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அப்பா மூலமாக தொழிலை தொடங்குவதற்குண்டான சக்திகளை ரிஷபராசி ரிஷபலக்கண நேயர்களுக்கு ஏற்படும். சந்திரன் மாறிக்கொண்டே இருப்பார். சந்திரன் இளைய சகோதரன் மூலமாக சில விரயங்களை ஏற்படுத்துவார். நாலாம் இடத்த அதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது இடம், சொந்த இடம், சொந்த நிலம், இதன் மூலமாக வரவு செலவுகள் அற்புதமாக இருக்கும். 20ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் சரியான இடத்துக்கு செல்கிறார்கள். புதன் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போது அதிர்ஷ்டம் மூலமாக ரிஷபராசி ரிஷபலக்கண நேயர்களுக்கு சந்தோஷம் ஏற்படும், லாபமும் ஏற்படும். ஆறாம் இடத்தில் லக்ன ராசி சுக்கிரன் போய் 20ஆம் தேதி முதல் அங்கு ஒரு மாதம் வீட்டிருப்பார். அப்படி வீட்டிருக்கும் காலங்களில் சில சில உடல் உபாதைகள் ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படுவது சகஜமே. இருந்தாலும் ஆறில் இருக்கக்கூடிய சுக்கிரன் லக்னாதிபதி என்பதால் லக்னசாமி எங்கிருந்தாலும் நன்மையை செய்வது போல் நன்மை செய்வார். மற்றும் ஏழுக்குடைய செவ்வாய் தனத்தில் இருப்பதால் நண்பர்கள் மூலமாகவும் மனைவி மூலமாகவும் சற்றே லாபம் ஏற்படும். அட்டமாதிபதி லக்னத்தில் இருப்பது சில உடல் உபாதைகளை ராசிநேயர்கள் கொடுப்பார். பாக்கியஸ்தானாதிபதி சனி வக்ரமாயிருக்கிறார். அவரே தொழில் ஸ்தானாதிபதியும் ஆகிறார். ரிஷப ராசி ரிஷப லக்கண நேயர்களுக்கு சனியானவர் தர்ம கர்மாதிபதி ஆகிறார்கள். 9, 10 கூடிய வக்ர நிவர்த்தி 11ஆம் மாதம் மே செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் முதல் வக்ரமாக இருக்கிறார். வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் நன்மை ஏற்படும். 11இல் இருக்கக்கூடிய ராகு கோதண்ட ராகு நன்மை செய்வார். வெளிநாடு தொடர்புடைய மனிதர்கள் மூலமாக லாபமடைய வைப்பார். பஞ்சமஸ்தானத்தில் இருக்க கேது சில குழந்தைகளுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு சிறு சிறு செலவுகளை கொடுப்பார். 12 கூடியவர் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் அதிகமான செலவுகளை நீங்கள் இந்த மாதம் முழுவதும் அடைவீர்கள். நீங்கள் நாராயணனையும் மகாலட்சுமியும் சேர்ந்திருக்கும் கோயில்களில் சென்று வழிபட்டு வர உங்களுக்கு நன்மைகள் அபரிதமாக ஏற்படும். வணக்கம்.